அடுத்தது உடல் நோய் தொந்தரவு, உடல் நோய் கோளாறு, உடல் நோய் பிரச்சனை, உடல் நோய் இடைஞ்சல் கேட்க வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கேன். பெத்த தாய்க்கு வந்திருக்கிறேன், பெத்த தாய்க்கு வந்திருக்கிறேன்.
யார் டக்குன்னு வாங்க.
அழைச்சிட்டு வந்திருக்கலாம்லடா, அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல.
அழைச்சிட்டு வர்றதுக்கே வசதி இல்லைம்மா, வசதி இல்லைம்மா.
வசதியில இப்ப நீ எப்படி வந்த?
இதே நான் கடன் வாங்கிட்டு தான்.
படுத்தா படுக்க நல்ல சோக்கம் இல்ல, அடி எடுத்து வைக்க முடியல, சாப்பாடு சாப்பிட முடியல, வயிறு நோவும், கை கால் நோவும்.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
மருத்துவர்கிட்ட போனா தீராதுன்னு சொல்லிட்டான்.
ஆமாம்மா, ஆமாம்,
ஓரளவுக்கு பரவாயில்ல, உன் மண்ணு மிதிச்சதுக்கு அப்புறம் என் அம்மாவை காப்பாத்தி கொடு, என் அம்மாவுக்கு பிரச்சனை கொடு.
ஆமாம்மா, ஆமாம்மா,
அப்பா போன வருஷம், அப்பா பேசாதீங்க, போன
ஆமாம், ஆமாம்.
பேசுறதுனா வெளியே போயிருங்க.
வருஷம் இந்த காளி உற்சவ இடத்துல உனக்கு ஒரு நோய் இருக்குதுன்னு சொன்னாங்க. வெளியிருக்கு சொல்லுப்பா.
பா.
தம்பி
வெளியேறு, வெளியேறு, எழுந்துரு.
போய்.
போன வருஷம் உற்சவர்ல இந்த குழந்தைக்கு ஒரு நோய் இருக்குதுன்னு சொன்னாங்க. எல்லாரும் கவனமா கேளுங்க. இந்த நோய் வந்து தீராத நோய், தீர்க்க முடியாத நோயா இருந்துச்சு. தீராத நோய் யாராவது பேசுங்கடா இருந்துச்சு.
தீர்க்க முடியாது, தீர்க்க முடியாது இருந்துச்சு. தீராத நோய்.
அது என்ன நோயின்னு கேளுங்க. அம்மா என்ன சொல்லுவான்?
என்ன நோய்ங்க?
அந்த நோய் வந்து அதை இது எய்ட்ஸுன்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் போய் நான் அங்கே வந்துட்டு போய் அம்மா கிட்ட கால் விழுந்துட்டு நான்
மருந்தே இல்லை, உனக்கு செத்து போயிருன்னு சொன்னாங்கடா.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடச்சு சொல்லணும்.
நான் மறுபடியும் போய் நீ இப்போவே டெஸ்ட் எடுத்து பாருடா, அது இருந்துருச்சுன்னா நான் இந்த வாக்கு சொல்கிறதையும் குறி சொல்கிறதையும் நான் விட்டுறேன் அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்.
நான் 3 இடத்துல போய் செக் பண்ணி பார்த்தேன்.
ஆ.
3 இடத்துல கோயம்புத்தூர் போய் பார்த்தேன், ஈரோட்டில் பார்த்தேன், அந்தியூரில் பார்த்தேன். எங்கேயுமே அது கிடையாது, உனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நோயே இல்லைன்ட்டாங்க. இப்போ நல்லா இருக்காங்க.
எதையுமே இல்லை,
யார் நல்லா இருக்கிறாங்களா அவனுக்கு தான் அந்த நோயின்னே சொன்னாங்க.
எனக்கு தான் அந்த நோயின்னு சொன்னாங்க.
உனக்கு தானா?
எனக்கு தான் சொன்னாங்க, எனக்கு இல்லை அது. நான் அந்த மாதிரி தப்பு வேலைக்கும் நாங்கள் போகல.
சரி சரி.
ஆனா இருக்குதுன்னு வந்துருச்சு,
ம், ரிப்போர்ட்டில்.
எல்லாம் அம்மாவுக்கு தெரியுமில்ல, நாங்கள் தப்பாக நடந்தாலும்
இருக்குதுன்னு வந்துருச்சு. அப்ப பேசாதீங்க தயவு செஞ்சு, 4 வாக்கு இருக்குது, யார் பேசுறது? இருக்குதுன்னு வந்துருச்சு. எங்கெங்கயோ வைத்தியம் என்னென்னமோ பண்ணி தீர்க்கவே முடியல. கடைசியில ஒரே ஒரு மருந்து தான் கடைசியா கொடுத்தேன். 5 வாரம் வாடா, 5வது வாரம் மருந்து தரேன்னு. ஒருத்தன் சொன்னானே, என் பிள்ளைக்கு கணிச்சு ஜாதகத்தை அருகுமுள் எடுத்தா கொடுத்த அறுவடையில் அடைஞ்சு பண்ணிட்டேன். அந்த மாதிரி ஒரு அருகுமுள் மருத்துவ ஒரே ஒரு மருந்து சொன்னேன். அந்த நோயே இல்லாத மறைஞ்சு போச்சு. மருத்துவர் ஆச்சரியப்பட்டாங்க.
சீல் அடிச்சே கொடுத்துட்டாங்க.
ஆ.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பெரிய ஜிஹெச்லையும் சீல் அடிச்சு கொடுத்துட்டாங்க.
உனக்கு நோய் இருக்குதுன்னு இல்லைன்னு.
இல்லை மறுபடியும் இல்லை.
யார் பேசுறது?
அந்த சொன்ன டாக்டர் வந்து அவன் இப்போ இது ரிப்போர்ட்டே கொடுக்க கிடையாது. எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் இதாக போகும்போது தான் எனக்கு தெரியும். எனக்கு அதுக்கு வரைக்கும் எனக்கு தெரியும்.
இதே மாதிரியே பெத்த தாய்க்கு மருந்து எழுதி தரேன், கவனமா போய் நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கணும். யாருப்பா மருந்து எழுதுறது? நான் சொல்றதை எழுதி கொடுங்கப்பா பார்க்கலாம்.
அம்மாவுக்கு தலைவலிங்க, தலைவலி இப்போ வந்து அங்கே பார்த்துட்டு இருக்கிறோம் கோபியில். அப்பப்போ நான்
யார் மொன மொனன்னு பேசுறது முதல்ல?
ராஜேந்திரப்பா யாரு பாருப்பா.
இல்லைம்மா, யாரும் இல்லைம்மா, போயிட்டாங்கம்மா. அந்த பையன்
ஒரு மாதிரி நான் போயிட்டான்.
கொத்தமல்லி உப்பு, புதினா உப்பு, அஸ்வகந்தா, அதிமதுரம். அஸ்வகந்தாவும் அதிமதுரம் உள்ளுக்கு உங்க அம்மாவை சாப்பிட சொல்லு.
ம்.
இந்த புதினா உப்பு கொத்தமல்லி உப்பும் ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒரு குடிக்கிற பாட்டிலில் போட்டு கலக்கனா வெள்ளை வெளேர்னு ஆகி போயிடும்.
அதிமதுரம்.
ம்.
கை கால் உடம்பெல்லாம் தேய்ச்சா அத்தனை நோய் விளங்கி போயிடும். கவனம் தேவை, வச்சுக்கோ.
சரி சாமி, சரி சாமி.
சரியா? வாங்கிக்கோ.
அம்மா ரொம்ப வீட்டுக்கு ஒன்றுமே முடியலம்மா, ரொம்ப கஷ்டம். இருக்கலாமா போயிடலாமா?
நீ எங்கேயும் போக வேணாம். உன் அம்மா நல்லா ஆயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னால் முடியலம்மா. என்னால் சம்பாதனையும் இல்லை, என்னால் மன நிம்மதியும் கிடையாது.
எங்கடா வேலைக்கு போற, என்னடா பண்ற,
வியாபாரம் தான் பண்ணுறேன். வியாபாரமே இப்போ 3 வருஷ காலமாக இல்லை. நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா பேசிக்கிட்டே இருக்கிற?
திருமணமும் இல்லை. நான் திருமணத்துக்காக நான் வந்து ஒரு டைம் அந்த இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன். அதுக்கு என்னால் முடியலம்மா. ஒன்று பறிச்சிக்க, என்னால் பறிச்சிக்க என்னால் முடியல.
நீ என்ன ஊருப்பா? பறிக்கிறவன் இல்லை அழிக்கிறவன் இல்லை, நீ என்ன ஊரு?
எனக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறைம்மா.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. என் கோயில் கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கோ, உனக்கு ஒரு பதில் கிடைக்கும்.
சரிம்மா, சரிம்மா. நான் இது சரிம்மா.